நம்மளோட வீட்டில் இந்த மாதிரி நிறைய பாட்டில் நம்ம சேர்த்து சேர்த்து வச்சுருப்போம். வெளியில் நம்ம ஊறுகாய் பாட்டிலெலாம் வாங்குவோம்ல, கடையில் ஊறுகாய் பாட்டில் வாங்குறது, தேன் பாட்டிலு, காஃபி பொடியெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி பாட்டிலெலாம் நான் நிறைய சேர்த்து வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறமா காலி ஆகிடுச்சுன்னா நம்ம அந்த பொருளை தூக்கி போட மாட்டோம் இல்லையா. நம்ம இதில் ஏதாவது கடுகோ கடலைப்பருப்போ ஏதாவது பருப்போ ஏதாவது கொட்டி வச்சுக்கலாம், நம்ம அப்படியே எடுத்து வைப்போம். அப்படியே எடுத்து வச்சு இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கர்லாம் இருக்கு இல்லையா, இதில் ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த கடாயெல்லாம் இருக்குல்ல, கடாய், தோசைக்கல், இந்த மாதிரி சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம்லாம் அதில் ஏதாவது ஸ்டிக்கர் ஒட்டியிருந்ததுன்னா அடுப்பில் கொஞ்சம் ஹீட் பண்ணி காட்டணும்னா அந்த ஸ்டிக்கர்லாம் ஈஸியாக பிரிச்சுக்கிட்டு வந்துட்டு நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணி எப்பவும் போல் வாஷ் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா, இந்த கண்ணாடி பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர்லாம் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா. அப்படி ஹீட் பண்ணால் இந்த கண்ணாடி பாட்டிலாம் உடைய ஆரம்பிச்சிடும், பிளாஸ்டிக் பாட்டிலாக ஏதாவதுன்னா உருக ஆரம்பிச்சிடும். அதனால பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கர்லாம் நம்ம எதுவும் ரிமூவ் பண்ணாமலே அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். நானும் அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்ததா, சரி இதுக்கு ஏதாவது யோசிப்போமேன்னு தான் யோசித்தேன். இந்த இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பாட்டிலெலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணதுக்கப்புறமா ஒரு பெரிய பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி எடுத்து இந்த பாட்டிலை அப்படி எடுத்து இந்த தண்ணியில் முக்கி நல்லா ஊற வச்சிடணும். ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற ஸ்டிக்கர்லாம் நல்லா ஊற ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாகவே வரும். நம்ம கையால் அப்படியே சுரண்டி எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலெலாம் இருக்கிற ஸ்டிக்கர்லாம் ஈஸியாகவே உறிஞ்சி வந்துடுச்சு, எடுக்கவும் ஈஸியாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நான் காலையில் ஒரு பட்டம் மதியத்துக்கு மேலே தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த பாட்டிலெலாம் எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட்டு எடுத்தது இந்த காஃபி பொடி பாக்கெட் டப்பா தான். இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு போல். ஊறினதுக்கப்புறமா இந்த ஸ்டிக்கரை பார்த்திங்கன்னா கையால் அப்படியே பிச்சு எடுக்கிறதுக்கு மாதிரி ஈஸியாகவும் வந்தது. கொஞ்சம் வராத இடத்துல கொஞ்சம் நல்லா சுரண்டி எடுத்தோன்னா அதில் உள்ள கம்மு வச்சு தானே ஒட்டியிருப்பாங்க, அந்த கம்முலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருந்தது. அதை மட்டும் லைட்டாக அப்படியே கையில் சுரண்டி விட்டேன், எடுக்க ஈஸியாக வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி கையால் ரொம்ப வராத ஸ்டிக்கர்லாம் இந்த மாதிரி கையால் அப்படி சுரண்டி எடுத்தோன்னா சுரண்டி அதுவே ஈஸியாக வந்துடுச்சு. ஒரு பக்கம் க்ளீன் பண்ணிட்டு அதே மெத்தடில் தான் திரும்ப அப்படியே சுரண்டி எடுத்தேன். நல்லா ஊறி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கர்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்குது. இப்படி லைட்டாக சுரண்டி எடுத்தாலும் இப்போ ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் சுரண்டவும் இல்லைன்னு எதுவும் போட்டு தேய்க்கவும் இல்லை. இப்போ ஃபுல்லாக ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்க்ரப்பரை வச்சு நார்மலாக க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் ட்ரை பண்ணி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதுதான். அடுத்தது அந்த பெரிய பாட்டில் பார்த்திங்கன்னா தேன் பாட்டில் ஊற வச்சுருந்தேன்னா அது ஊறவே இல்லை சரியாக. நான் ஒரு ஆர்வத்துலேயே கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா சுரண்டி சுரண்டி அப்பப்போ இடையில எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் அப்பயும் அப்படி தான் இருந்தது. சரின்னு திரும்பவும் ஊற வைக்கலாம் ஊற வச்சேன். அதுக்கப்புறமும் கொஞ்சம் தான் லைட்டாக சுரண்டி எடுக்கும்போது கொஞ்சம் தான் அந்த ஸ்டிக்கர்லாம் வந்தது. இன்னும் நிறைய ஸ்டிக்கர் அந்த கம்முலாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிகிட்டு இருந்தது. இது சரி இது வேலைக்கு ஆகுதுன்னு நினச்சிக்கிட்டு திரும்பவும் இந்த பாட்டிலெலாம் ஊற போட்டுட்டேன். ஆனால் இந்த காஃபி பொடி பாட்டில் பார்த்திங்கன்னா போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஊறிடுச்சு. இந்த பெரிய பாட்டிலாம் நல்லா ஊறணும் போல். அதேமாதிரி இந்த குட்டி குட்டி டப்பாலாம் காட்டினேன் இல்லையா, அந்த டப்பாலாம் அதுவும் சுரண்டி தான் பார்த்தா கொஞ்சம் தான் வந்தது. திரும்ப நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இப்போ இந்த ஒரு பாட்டில் மட்டும் தான் க்ளீன் பண்ண முடிஞ்சுது. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம கடையில் நல்லா வாங்குற பாட்டில் சூப்பராக இருந்தது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.